Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களகாரகன், பூமிக்காரகன், இரத்த சம்பந்தம் உடையவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானோட பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த செவ்வாய் பகவான் பிராத்ருகாரகன், இந்த உடன்பிறப்பு காரகனே இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பகவான் 27/12/2023 முதல் 3/2/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 39 நாட்கள் அவர் வந்து தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் அவர் வந்து விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுத்துட்ருக்கார். அவரோட சொந்த வீடு, எப்போவுமே சொந்த வீட்டில் இருக்கிறவங்க அது கெத்தே வேறு, கரெக்டாக? இப்போ குருவோட வீட்டுக்கு வந்து உட்கார போகிறார். குரு செவ்வாய் எல்லாம் ஒரே டீம் சேர்ந்தவங்க தான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், A team, B team. A டீம்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அடுத்தது செவ்வாய், குரு. இவங்க 4 பேருமே வந்து அருள் அணின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏ டீம். அடுத்து பி டீம் சனீஸ்வர பகவான், புதன், சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து ராகு, இவங்க வந்து பி டீம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனுசு ராசியில் கிட்டத்தட்ட 39 நாட்கள் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் சாதாரணமாக 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். இந்த மங்களகாரகன், பூமிகாரகன் யாரையுமே விட்டு வைக்க மாட்டார். இந்த பகை கிரகம், சுப கிரகம், அந்த 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் பகவான் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை பார்த்துட்டு குறைஞ்சபட்சம் 1000 பேர் லைக் பண்ணணும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரே லட்சத்துக்கு மேலே, எல்லாருமே லைக் பண்ணிங்கனாலே லட்சம் லைக் வரும். ஒரு 1000 பேராவது லைக் பண்ணிங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பதிவுகளை போட்டு, நிறைய பரிகாரங்களை சொல்லி, நிறைய ஒரு விஷயங்களை சொல்லி உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கூடிய பதிவுகளெல்லாம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அதனால் குறைஞ்சபட்சம் 1000 பேர் லைக் பண்ணணும். சரியா? இது வந்து எங்களோட வேண்டுகோள். சரி, இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட அற்புதமான பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் யார்? இந்த மங்களக்காரகன் யார்? இந்த பூமிக்காரகன் யார்?
இந்த உடன்பிறப்புக்காரகன், இரத்தக்காரகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி, 4 9 குடைய அதிபதி. ரொம்ப அற்புதம். சாதாரணமாக சிம்மராசிக்காரர்கள் தன்னோட உழைப்பால் உயரக்கூடியவர்கள். அந்த உழைப்பே அவங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கையை கொடுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒன்று மனை இருக்கணும், இல்லைன்னா வீடு சொந்தமாக இருக்கணும். அந்த மாதிரிலாம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பெற்றவங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். ஏன்னா இந்த பூமிக்காரகன் சுகாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி. சுகாதிபதி பாக்கியாதிபதியாக வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த சுகத்தெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் கொடுப்பார். இந்த 4 9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களோட சுகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துருக்கார், மனதளவில் குழப்பத்தை கொடுத்துருக்கார், குடும்பத்தில் சில நல்லதும் பண்ணியிருக்கார், சுமாரான பலன்களையும் கொடுத்துருக்கார். அதேமாரி உறவுகள் கொஞ்சம் அப்படி விலக்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருந்திருக்கு. உறவுகள் அப்படிங்கும்போது உங்களை கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்திருக்காங்க. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் இந்த பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து குறைய ஆரம்பிக்குங்க. அந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருந்திருக்கு. அதன் மூலமாக சில பேருக்கு நல்லது நடந்திருக்கு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் நடந்திருக்கு. ஏன்னா சுகாதிபதி சுகஸ்தானத்தில் ஆட்சி அமைச்சு உங்களுக்கு சில அற்புதமான பலன்களெல்லாம் கொடுத்துருக்காருங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானத்துக்கு வரப்போகிறார். 5ஆம் இடத்துல கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். குடும்பத்துலேயும் சரி எங்கேயுமே கொஞ்சம் குழப்பம் இருக்கும். குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மனசை ஆன்மீக திசையில் நீங்கள் ஈடுபடுத்தினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லா குழப்பங்களும் தீர்ந்துடுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதேமாரி இந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாகவே அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும், சந்தோஷம் உண்டாகுங்க. ஆனாலும் இந்த 7ஆம் பார்வையை சூப்பராக உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபம் விருத்திகரமாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதெல்லாம் தெளிவாக மாற்றி லாபத்தை எப்படி கொண்டு வரணுங்கிறத பார்ப்பீங்க. அது உங்களுக்கு லாபமாகவே முடியும். அதேமாதிரி சில பேருக்கு இப்போ தொழிலை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னா தாராளமாக இப்போ உபயோகப்படுத்தி விரிவுபடுத்துவீங்க. அதேமாரி லாபம் எப்படி எப்படி வேலை செஞ்சால் எப்படி எப்படி வரும் அப்படின்னு நுணுக்கமான ஒரு அறிவு உங்களுக்கு கிடைக்குங்க. தைரியம் உங்களுக்கு உண்டாகும். அதேமாரி உத்தியோகத்துலேயும் உங்களோட உயர்வுகள்லாம் அற்புதமாக கிடைக்கும். ஏன்னா தைரியமாக ஒரு வேலைகளை செய்வீங்க, அதுக்கு உண்டான ஒரு உயர்வுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருங்க, கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறனால உறவுகள் மூலமாக சில குழப்பங்கள் வரலாம். தந்தை தந்தை வழி உறவுகள் அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
புரியுதா? ஆனால் தாயார் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. தாயாரின் மூலம் உள்ள ஆதரவு உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். தாயார் உங்களுக்கு மனப்பூர்வமான ஒரு ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுப்பாருங்க. குரு பகவான் உங்களோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தபடியாக இந்த சனீஸ்வர பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்தாலும் சசயோகம் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் குழந்தைகளின் மூலமாக இருக்கும், மனைவி மூலமாக, அதாவது வாழ்க்கை துணை மூலமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போனீங்கனாலே நல்லது. இருந்தாலும் இந்த ராகு பகவான் பார்த்திங்கன்னா உங்களோட அஷ்டம ராசியில் இருக்கார். கேது பகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருக்கிற குடும்பத்தில் குழப்பம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். எந்த குடும்பத்தில் தான் குழப்பம் இல்லை சொல்லுங்கள்? குழப்பத்தை நீங்கள் குழப்பமாக எடுத்துக்காமல் அதை எப்படி ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். அதுக்கு உண்டான தெளிவு வேணும் அப்படின்னா ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் நாட்டம் கொண்டுக்கணும். அப்படி பண்ணினீங்கனாலே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. புனித தலையாத்திரை, குலதெய்வ பிரார்த்தனை ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் நிகழ்த்திக்கங்க. அதனாலே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். அதேமாரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகமே இல்லை, தேடிக்கிட்டே இருக்கேன், அமையவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நேரத்தில் உத்தியோகத்துக்காக முயற்சிகள் பண்ணுங்கள். அந்த உத்தியோகம் அருமையாக கிடைக்கும். கிடைக்கிற உத்தியோகத்தை பிடிச்சிக்கோங்க. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உயர்வுகள் வேணும் அப்படின்னாலே நீங்கள் கவனமாக உங்களோட உத்தியோகத்தில் இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆனாலும் இந்த ஏழாம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தில் விழறதுனால இந்த 39 நாட்களும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில சில குழப்பங்களை கொடுத்தாலும் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? உங்களது முயற்சிகளை முடுக்கி விடுங்கள், உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த முயற்சிகளின் மூலமாக உங்களுக்கு சில அற்புதமான பலன்கள் உத்தியோகத்திலையும் கிடைக்கும், தொழில் வியாபாரத்திலையும் கிடைக்கும். அதேமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு ஓரளவிற்கு உங்களுக்கு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இறுதியில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் கவனமாக முயற்சிகளெல்லாம் மேற்கொள்ளுங்கள். முயற்சிகளை செய்ய செய்ய இந்த 39 நாட்களும் செவ்வாய் பகவானின் தனுசு ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.